வணக்கம் நண்பர்களே, காலை வேளையிலே உங்களை நேற்றைய நாளின் விளையாட்டுகளின் முழுமையான தொகுப்போடு சந்திக்கிறேன். நேற்று சனிக்கிழமை கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான விளையாட்டு நாளாக மாறிப்போனது. இரண்டரை நாளில் முடிவடைந்த ஒரு டெஸ்ட் போட்டி அகமதாபாத்தில். இலங்கையிலே நடக்கவிருந்த மிக முக்கியமான உலகக்கிண்ண போட்டி ஒன்று மழையினால் குழம்பி புள்ளிகள் பகிரப்பட்டது. அது இலங்கை அணிக்கு ஓரளவு வாசியாக அமைந்து போனது என்று இலங்கை ரசிகர்கள் கொஞ்சம் சந்தோஷப்படலாம். இதுபோல இரண்டு முக்கியமான மாற்றங்கள் இரண்டு நாடுகளில் இடம்பெற்றன. இந்தியா தன்னுடைய புதிய ஒரு நாள் தலைமை அறிமுகப்படுத்தியது. இலங்கையை பொறுத்தவரையில் பயிற்றுவிப்பாளர் குழாமை அப்படியே மாற்றியிருக்கிறது. பழைய பயிற்றுவிப்பாளர்கள் இரண்டு பேர் வெளியே அனுப்பப்பட்டு இரண்டு யாரும் எதிர்பாராதவர்கள் பயிற்றுவிப்பாளர்களாக கொண்டு வரப்படுகின்றார்கள். எனவே இந்த மாற்றங்கள் குறித்து பல்வேறு விடயங்களை சொல்ல போறேன். இது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியா டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இப்போது முதலிடத்தில் இருக்கின்ற இந்திய அணிக்கு தாங்கள் தான் சரியான சவால் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கின்றார்கள். நியூசிலாந்து அணிக்கு எதிராக மூன்றாவது இறுதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியிலும் அவர்கள் வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்று மிக முக்கியமான மகளிர் உலகக்கிண்ண போட்டி ஒன்று கொழும்பிலே இடம்பெற போகிறது. இந்தியா தன்னுடைய வெற்றி அலையை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற வேளையில் இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான அண்மைக்கால கிரிக்கெட் மோதல்கள், கிரிக்கெட்டுக்குள்ளே நுழைந்த அரசியல் மோதல்கள் ஆகியன காரணமாக இன்றைய போட்டியும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா விடயங்களையும் விரிவாக பேச போகிறோம். இன்றும் எங்களோடு டெப் டெப்சன் இணைந்திருக்கிறார்கள். டெப் டெப்சனை பொறுத்தவரையில் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புவதற்கு மிகச்சிறந்த வழிமுறையாக இருக்கிறது டெப் டெப்சன். காரணம் என்னவென்று சொன்னால், உழைக்கின்ற பணம் அந்த உயரிய பெறுமதியோடு அன்றைய நாடின் மிகச்சிறந்த நாணய பெறுமதியை உங்களுக்கு வழங்குவதோடு நீங்கள் நம்பி அனுப்புகின்ற பணம் எந்த விதமான தாமதமும் இல்லாமல் இலகுவாக கிடைக்கக்கூடிய வழிவகை இருக்கிறது டெப் டெப்சன் ஆப் மூலமாக. நீங்கள் ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். அது ஆப் ஸ்டோரிலும் இருக்கிறது, பிளே ஸ்டோரிலும் இருக்கிறது. அதுக்கு பிறகு மறக்காமல் நீங்கள் முதல் தடவையாக உங்களது பணத்தை அனுப்பும் போது A R V Loshan என்ற ப்ரோமோ கோடை மறக்காமல் பயன்படுத்துங்கள். இந்த ப்ரோமோ கோடை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைக்கும். அதுவும் முதல் தடவையாக நீங்கள் அனுப்பும் போது உங்களுக்கு பரிசு தொகையும் கிடைக்கிறது, பணப்பரிசாக. இது டெப் டெப்சன் மூலமாக மட்டுமே உங்களுக்கு கிடைக்கின்ற வசதி. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கனடா, யுஏஇ, ஐக்கிய அரபு அமீரகம், இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியா, இந்த நாடுகளிலிருந்து இலங்கைக்கு பணம் அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த நம்பகமான வழிமுறை டேப் டேப் சென்ட் மட்டுமே. மறக்காமல் ப்ரோமோ கோட் A R V Loshan அதை குறிப்பிட மறந்து விடாதீர்கள்.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இன்று நாளின் விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இலங்கை கிரிக்கெட் அணி அண்மை காலமாக தடுமாறி வருகின்ற பக்கங்கள் என்று எடுத்து பார்த்தால், டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியாக இருந்தால் என்ன, ஒரு நாள் போட்டியாக இருந்தால் என்ன, டெஸ்ட் போட்டிகள் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு என்று நினைக்கிறேன். இந்த இரண்டு வெள்ளைப்பந்து போட்டிகளிலும் இலங்கை அணி மத்திய வரிசை துடுப்பாட்டம் முற்று முழுதாக தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அதுபோல டெத் ஓவர்ஸில் வேகமாக ஓட்டங்களை பெறுவதும் இலங்கைக்கு சிரமமாக இருக்கிறது. இதையடுத்து Julian Wood என்ற ஒரு இந்த Power Hitting ஸ்பெஷலிஸ்ட் ஒருவர் ஐபிஎல்லில் பஞ்சாப் கிங்ஸ் அணியோடும் பணிபுரிந்திருந்தார். இங்கிலாந்தின் பல்வேறு பிராந்திய அணிகள், அதுபோல உலகம் முழுவதும் பல்வேறு பிரான்சைஸ் அணிகளில் தன்னுடைய பணியாற்றியிருந்தார். ஒரு துடுப்பாட்ட ஆலோசகராக Power Hitting எப்படி, வேகமாக அடித்தாடுவது எப்படி போன்ற விடயங்களை வீரர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல ஆலோசகர். இவர் அண்மையில் இரண்டு மூன்று தடவைகள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் இலங்கைக்கு அழைக்கப்பட்டு இலங்கை துடுப்பாட்ட வீரர்கள், அது சகல மட்டத்தில், தேசிய மட்டத்திலிருந்து இலங்கையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட வீரர்கள், அதுபோல வீராங்கனைகள் என்று பல வீரர்களுக்கும் இந்த நுட்பங்களை சொல்லிக் கொடுத்து விட்டு போயிருந்தார். இந்த ஜூலியன் வுடை இப்பொழுது இலங்கையின் துடுப்பாட்ட பயிற்சிப்பாளராக ஒரு வருட கால ஒப்பந்தத்தில் இலங்கை அழைத்திருக்கிறது. எனவே இந்த ஒரு வருட காலம் என்று வரும்போது நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இதிலே டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டி நிச்சயமாக அடங்குகிறது. அவரது பயிற்றுவிப்பின் பலாபலங்களை பார்த்து சில வருடங்களில் ஒரு உலக கிண்ணம் வரை இலங்கை அணி நீடிக்கும். ஆனால் இப்போதைக்கு ஒரு வருடம் என்று வரும்போது அதிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணம் வராது. எனவே ஜூலியன் வுடை அழைத்து இலங்கையின் துடுப்பாட்ட குறைபாடுகளை நீக்க வேண்டும், வேகமாக அடித்தாடுவதற்கும் Power Hitting என்ற விடயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பு. இந்த Julian Wood இந்த வருடத்தில் கூட இலங்கைக்கு இரண்டு தடவைகள் வந்து போயிருந்தார். இவரது இந்த திறமைகளை அவதானித்து ஐபிஎல் போட்டிகளிலும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு இவர் அழைக்கப்பட்டு அங்கே அவர்களுக்கான நுட்பங்களை, இந்த Power Hitting நுட்பங்களை சொல்லிக் கொடுத்ததை பார்த்து பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை இவருக்கு ஒரு குறுகிய கால ஒப்பந்தம் ஒன்றை வழங்குகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டு மாதங்களுக்கு முதல் அவரை ஒரு குறுகிய கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை இவரை தங்களுடைய துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக நியமித்திருந்தார். இதனாலும் செப்டம்பர் மாதம் அந்த ஒப்பந்தம் ஒரு மாத கால ஒப்பந்தம் நிறைவடைந்ததை அடுத்து அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி விலக்கிவிட்டார்கள். இப்போது Sri Lanka Cricket இவரை பொருத்தமானவராக தெரிவு செய்வதற்கு பல்வேறு காரணங்களை சொல்கிறது. அதிலே முக்கியமாக இவரது Power Hitting என்பது இலங்கை அணிக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. அதுபோல அவரது பரந்துபட்ட அனுபவம் நிச்சயமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு கை கொடுக்கும், இலங்கை வீரர்களுக்கு கை கொடுக்கும் என்று Sri Lanka Cricket நம்புகிறது. பங்களாதேஷுக்கு, ஐபிஎல் அணிகளுக்கு இப்படியான விடயங்களை மட்டும் அல்லாமல் இங்கிலாந்து கிரிக்கெட் சபையோடு குளோஸ்டர்ஷியா பிராந்தியம், ஹாம்ஷியா பிராந்தியம், மிடிசெக்ஸ் பிராந்தியம் மற்றும் ஐபிஎல் பஞ்சாப் கிங்ஸ், அதுபோல இங்கிலாந்தின் பல்வேறு சின்ன சின்ன டி டுவெண்டி அணிகள் ஆகியவற்றுக்கும் இவர் தன்னுடைய நுட்பங்களை வழங்கியிருக்கின்றார், ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார். எனவே இலங்கைக்கு அப்படியான சர்வதேச தரத்திலான ஒருவர் இப்போது துடுப்பாட்ட பயிற்சிப்பாளராக தேவைப்படுவது அவசியம் என்று Sri Lanka Cricket கருதுகிறது. அவர் ஜெயசூரியோடு சேர்ந்து வேலை செய்வார். ஆனால் ஒரு விடயம், சனத் ஜெயசூரியவிடமிருந்து இந்த Power Hitting கற்றுக்கொள்ளாத இலங்கை வீரர்கள், சனத் ஜெயசூரியவிடமிருந்து போட்டியை வெல்லக்கூடிய மனோநிலையை கற்றுக்கொள்ளாத இலங்கை வீரர்களுக்கு சர்வதேசத்திலிருந்தன ஏலியனாக ஒருவரை அழைத்து வந்தால் கூட அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியாது என்பது உண்மை. பார்ப்போம் Julian Wood எந்த விதமான ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு பக்கத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கும் இலங்கை வீரர்களுக்கும் வழங்குகிறார் என்று. மறுபக்கம் டாக்டர் Rene Ferdinands, இவரை நீங்கள் தேடி பார்த்திருக்கலாம் எங்கேயாவது. இவர் வருவது எங்களுக்கு எவ்வளவு தூரம் சந்தோஷத்தை தருகிறது என்னவோ, இப்போது இருக்கின்ற Piyal விஜயதுங்கவை வெளியே அனுப்பியிருக்கின்றார்கள் என்பது அப்பாடா எந்த ஒரு பெரிய நிம்மதியை இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வழங்கியிருக்கும், அதுபோல இலங்கை கிரிக்கெட்டை தொடர்ந்து அவதானிப்போருக்கு வழங்கியிருக்கும் என்பது மட்டும் உண்மை. இதன் மூலமாக திலின Kandamby யின் பயிற்றுவிப்பு காலம் இப்பொழுது நிறைவுக்கு கொண்டு வரப்படுகிறது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முதல் இலங்கையின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இருந்த திலின Kandamby இலங்கையின் முன்னாள் வீரர். இது மட்டுமல்லாமல் ஜப்னா கிங்ஸ் அணியின் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர். மிகச்சிறப்பான அந்த அணியை கட்டி எழுப்பியதில் இவருடைய பங்கும் இருக்கிறது. இதன் காரணமாக தான் இவர் அழைக்கப்பட்டிருந்தார்.
இப்போது அவரை வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இதைவிட பெரிய ஒரு மாற்றமாக நிகழ்ந்திருப்பது யார் உள்ளே வருகிறார் என்பதை விட யார் வெளியே அனுப்பப்படுகிறார் என்பதில் இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேரும், அதுபோல விளையாட்டோடு மிக நெருக்கமானவர்கள் அத்தனை பேரும் கரகோஷம் செய்து வரவேற்றது. Piyal விஜயதுங்க சுழல் பந்து வீச்சு பயிற்சிப்பாளர் பதவியிலிருந்து இருபது ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கழற்றப்படுகிறார். என்ன அவ்வளவு பெரிய சிறப்பான பந்து வீச்சு பயிற்சிப்பாளர் என்று கேட்டால் இல்லை, இவர் மீது மிக பெரும் அதிருப்தி இருக்கிறது. இலங்கையின் மிகச் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருந்த சுழல் பந்து வீச்சாளர்களையும் இல்லாமல் செய்தவர் இந்த Piyal விஜயதுங்க என்று பல பேர் விமர்சிக்கின்றார்கள். Piyal விஜயதுங்க கண்டி சென்ட் அந்தனிஸ் கட்டுகஸ்தோட்டை கல்லூரியை சேர்ந்தவர். முத்தையா முரளிதரன், ருவான் கல்பகே போன்றோரோடு சேர்ந்து கல்வி கற்ற ஒருவர். முரளிதரனின் பேட்ச்மேட், அவரோடு சேர்ந்து ஆடியவர். ஆனால் என்ன காரணமோ இவரை தொடர்ந்து Sri Lanka Cricket இவருக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பை கொடுத்து தக்க வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது இவரை சுழல் பந்து வீச்சு பயிற்சிப்பாளர்களிலிருந்து விலக்குவது என்று சொல்லி Sri Lanka Cricket முடிவெடுத்திருக்கிறது. இவருக்கு அடுத்த இடத்திலே சச்சித் பத்திரன என்ற இலங்கையின் அண்மை காலத்தில் ஆடிய முன்னாள் வீரர் ஒருவரையும் கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அவர் இப்பொழுது இலங்கையின் இளையோர் அணிக்கான பந்து வீச்சு பயிற்சிப்பாளராக இருக்கின்றார். இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்கள் முரளிதரன், ரங்கன் ஹேரத் இந்த இரண்டு பேரது வரிசையில் டில்ருவான் பெர்ரா மூன்றாவதாக நாங்கள் குறிப்பிடலாம். டெஸ்ட் போட்டிகளில் மிக நீண்ட காலம் ஆடியவர் என்ற அடிப்படையில் இந்த மூன்று பேருக்கும் பெரிய அளவில் இவரது பயிற்றுவிப்பு தேவையில்லை. ஆனால் இளம் வீரர்கள் என்று வரும்போது அவர்களுக்கு சரியான நுட்பங்களை சொல்லிக் கொடுப்பது, எந்தெந்த வேளையில் இப்படி இப்படி பந்து வீசுவது என்று சொல்லிக் கொடுப்பதெல்லாம் மிக முக்கியமானது. டெஸ்ட் போட்டிகள் மட்டுமல்ல, ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளாக எடுத்துக்கொண்டாலும் கூட அண்மை காலத்தில் பிரகாசித்தவர் என்று நாங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இருக்கின்றார்கள். வனிது ஹசரங்கவை மட்டும்தான் நிரந்தரமான நீண்டகால வெற்றிகரமான சுழல் பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். மகேஷ் தீக்ஷனா ஓரளவுக்கு அதிலே குறிப்பிடக்கூடிய ஒருவர். ஆனால் அண்மை காலத்தில் அவர்கள் சோபை இழந்து போயிருக்கின்றார்கள். துனித் வேலாலகையும் அப்படித்தானே மாற்றம். எனவே இப்படி இருக்கின்ற வேளையில் Piyal விஜயதுங்கவை மட்டும் ஏன் இவ்வளவு காலம் நீட்டித்து ஒப்பந்தங்களை நீட்டித்து வைத்திருந்தார்கள் என்ற கேள்வி எழுகின்ற வேளையில் இப்போது டாக்டர் Rene Ferdinands என்ற ஒருவரை அழைத்திருக்கின்றார்கள். டாக்டர் Rene Ferdinands யார்? நியூசிலாந்திலிருந்து வருகின்றார் என்று சொல்கின்றார்கள். இவருக்கு டாக்டர் பட்டம், அதாவது கலாநிதி பட்டம் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இவரை பற்றிய தேடல் உங்கள் பல பேருக்கு இப்போதே தேடி பார்த்திருப்பீர்கள். இவர் பயோ மெக்கானிக்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய, தமிழில் மொழிபெயர்த்தால் உயிர் விசையியல் இல்லாவிட்டால் உயிரியல் தொழில்நுட்பம், இந்த துறையிலே பிஹெச்டி பட்டம் பெற்றுக் கொண்டு ஒருவர். இதை கிரிக்கெட்டில் எவ்வாறு கொண்டு வருவது, கிரிக்கெட்டோடு சேர்த்து இதை எவ்வாறு கொண்டு வருவது என்று பல்வேறு நுட்பங்களை நியூசிலாந்து கிரிக்கெட் சபைக்கு வழங்கி இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் அண்மை காலம் வரை என்சிஏ என்று அழைக்கப்படுகிற நேஷனல் கிரிக்கெட் அகாடமி, இந்தியாவின் தேசிய கிரிக்கெட் அகாடமி வீரர்களுக்கு பயிற்றுவித்து உபாதையுற்ற வீரர்களை மீண்டும் திடப்படுத்திக் கொண்டு வருகின்ற அந்த அமைப்பிலே பணியாற்றிக் கொண்டிருந்த ஒருவர். இவரிடமிருந்து நுட்பங்களை அவதானித்த Sri Lanka Cricket அவரை தொடர்பு கொண்டு இப்பொழுது இலங்கை கிரிக்கெட்டுக்கு அழைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நியூசிலாந்திலே முதல் தர அணிகளுக்காக ஆடிய வேளையில் ஆடியது ஒரே ஒரு போட்டி, ஆனால் அந்த அணிகளிலே தொடர்ச்சியாக பயிற்சி பெற்றுக் கொண்ட ஒருவராகவும் அவர்களது பயிற்சிகளிலே சம்பந்தப்பட்ட ஒருவராகவும் நீண்ட கால அனுபவம் வாய்ந்த ஒருவர். எனவே சுழல் பந்து வீசக்கூடிய ஒருவராக இவரை அவதானித்திருக்கின்றார்கள். அந்த சுழல் பந்து பயிற்சி நுட்பங்களை இவரை வழங்கக்கூடிய ஒருவர், அதுவும் தொழில்நுட்பத்தோடு சேர்த்து வழங்கக்கூடியவர் என்ற அடிப்படையில் பயன் தருவார் என்று இவரை அழைத்திருக்கிறார்கள். இதிலே சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இவர் பிறந்தது இலங்கையிலே தான். இதுதான் இவருக்கும் இலங்கைக்கும் இருக்கின்ற ரகசிய தொடர்பு, இல்லாவிட்டால் பலரும் அறியாத ஒரு விடயம். கொழும்பிலே பிறந்தவர், அங்கே பிறந்து அதுக்கு பிறகு தன்னுடைய பெற்றோரோடு சேர்த்து நியூசிலாந்தின் தொடர்பு காரணமாக இவருடைய தாயார் வழியில் நியூசிலாந்து தொடர்பு இருக்கிறது. இதை அடுத்து நியூசிலாந்துக்கு குடிபெயர்ந்திருந்தார்கள். அதுக்கு பிறகு நியூசிலாந்தில் தான் நீண்ட காலம் வசித்து வந்த ஒருவர். எனவே டேவ் வாட்மோர் போல பிறப்பினால் இவர் இலங்கையர் என்ற அடிப்படையில் எங்களுக்கு இப்பொழுது உறவாகிறார். எனவே இவரிடமிருந்து சுழல் பந்து வீச்சு நுட்பங்களை இலங்கை வீரர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்று நம்பப்படுகிறார். பாருங்கள், முரளி பிறந்த ஒரு நாட்டிலே, இலங்கையிலே பிறந்த, ஆனால் நியூசிலாந்திலே தன்னுடைய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு ஒருவரிடமிருந்து நாங்கள் சுழல் பந்து வீச்சு பயிற்சிகளை இப்பொழுது எடுத்துக்கொள்ள போறோம். என்ன செய்ய, ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்குள் இருக்கின்ற அரசியல் காரணமாக இலங்கையின் கிரிக்கெட்டின் முன்னாள் வீரர்கள் பல பேர் இதில் ஈடுபட விரும்புவதில்லை. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டும் அவர்களை தொடர்பு கொள்ள விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, இல்லாவிட்டால் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது போல இருக்கிறது. பார்க்கலாம், ஃபெர்டினன்ஸும் ஜூலியன் வுடும் எங்களுக்கு தரப்போகின்ற விடயங்கள் என்ன, இலங்கை வீரர்களுக்கு எப்படியான நுட்பங்களை கற்றுக் கொடுக்க போகின்றார்கள், இதன் பலனை நாங்கள் துரிதமாக உடனடியாக அவதானிக்க முடியுமோ தெரியாது. ஆனால் சிற்சில மாற்றங்களை நாங்கள் அடுத்து வரப்போன்ற அடுத்த மாத பாகிஸ்தான் அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து தொடரிலும் அதை தொடர்ந்து பாகிஸ்தானில் இடம்பெற போகின்ற முக்கோண தொடர் மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம் என்று நம்பியிருப்போம். இதிலே டாக்டர் ரெனி ஃபெர்டினான்ஸுக்கு Sri Lanka Cricket இரண்டு வருட கால ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கிறது. அகமதாபாத்தில் இடம்பெற்று வந்த இந்திய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி நேற்று இரண்டரை நாளில் முடிந்து போனது. மூன்றாவது நாளிலேயே போட்டி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்ததை தாண்டி, இல்லாவிட்டால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருந்த தனிப்பட்ட விருப்பங்களை தாண்டி இந்தியா நேற்று முன்தினம் இரண்டாம் நாள் முடிவிலேயே பெற்றுக்கொண்ட ஓட்டங்களோடு தன்னுடைய இன்னிங்ஸை இடைநிறுத்துகிறது. நானூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஐந்து விக்கெட்டுகளை இழந்து அப்போது இருநூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருந்தது. இதுவே போதும் வந்து இந்திய அணித்தலைவர் முடிவெடுத்திருக்கின்றார் சுப்மன் கில். சுப்மன் கில்லின் தலைமையில் அவருடைய முதலாவது தொடரில் இங்கிலாந்து மண்ணில் வைத்து இரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருந்தது. நேற்று மூன்றாவது வெற்றியை இந்திய சுழல் பந்து வீச்சாளர்கள் இலகுவாக பெற்றுக் கொடுத்தார்கள். முதலாம் இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்த மேற்கிந்திய தீவுகள் அணி இரண்டாம் இன்னிங்ஸில் அதைவிட குறைவான ஓட்டங்களை தான் எடுக்க முடிந்தது. நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள், நாற்பத்தைந்து ஓவர்களும் ஒரு பந்து நின்று போராடி இந்த ஓட்டங்களை எடுத்து சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. என்ன, முதலாவது இன்னிங்ஸை விட ஒரு ஓவர் கூடுதலாக ஆடி இருக்கிறது. முதலாம் இன்னிங்ஸில் மேற்கிந்திய தீவுகள் ஆடியது நாற்பத்தி நான்கு ஓவர்கள் ஒரு பந்து. எனவே மொத்தமாக தொண்ணூறு ஓவர்கள், அதாவது ஒரு நாளை கூட அவர்களது இரண்டு இன்னிங்ஸ் இருபது விக்கெட்டுகளும் தாக்கு பிடிக்கவில்லை என்பது மிக ஏமாற்றகரமானது. மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் தலைவர்களை கேட்டால் அவர்கள் இரத்த கண்ணீர் வடிக்கின்றார்கள், அவ்வளவு மோசமான துடுப்பாட்டம் என்று சொல்கின்றார்கள். சரி, பந்து வீச்சு தான் அல்சாரி ஜோசப் அதுபோல ஷமார் ஜோசப் இரண்டு பேரும் உபாதையுற்றார்கள். இதன் காரணமாக பந்து வீச்சின் பலம் இழக்கப்பட்டது என்று சொன்னாலும் துடுப்பாட்டத்திலே அவர்களது அனுபவம் வாய்ந்த மூன்று பேர் இருக்கின்றார்கள் அணியிலே, குறைந்தது மூன்று பேர். ரோஸ்டன் சேஸ், ஷை ஹோப் மற்றும் அவர்களோடு அண்மை காலமாக தொடர்ச்சி ஆடி வருகின்ற பிரண்டன் கிங். இவர்களால் கூட அணியை காப்பாற்ற முடியாமல் போனது. யார் ஒருவரும் அரைச்சதத்தை பெறவில்லை. இரண்டாம் இன்னிங்ஸிலும் அதிகூடிய ஓட்டங்களான நாற்பது ஓட்டங்களுக்கு குறைவான ஓட்டங்களை பெறப்பட்டன. அலிக் அத்தனேஸ் முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார் நேற்று. ஜஸ்டின் கிரீவ்ஸ் இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். பதினோராம் இலக்க துடுப்பாட்ட வீரர் ஜெய்டன் சீல்ஸ் ஏன் எனக்கு மேலேயே துடுப்பாட துடுப்பாட வாய்ப்பு தரவில்லை என்று கேட்பது போல அடித்து ஆடி பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். அதில் இரண்டு சிக்சர்கள். ஜடேஜாவை சந்தித்த முதல் பந்திலேயே ஆறு ஓட்டங்களாக மாற்றியிருந்தார். இப்படித்தான் அவர்களது துடுப்பாட்டம் தட்டு தடுமாறி இறுதியாக நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தார்கள். அனுபவம் வாய்ந்த மூன்று பேர், பிரண்டன் கிங் ஐந்து, அணித்தலைவர் ரோஸ்டன் சேஸ் ஒன்று, ஷை ஹோப் ஒன்று என்று ஆட்டமிழந்திருந்தார்கள். அவ்வளவு துல்லியமான இந்திய பந்துவீச்சு இந்தியாவுக்கு இன்னிங்ஸினாலும் நூற்று நாற்பது ஓட்டங்களினாலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இது மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்தியா பெற்ற மூன்றாவது மிக பெரும் வெற்றி.
இரண்டரை நாளில் போட்டி முடிந்து போனது. அண்மை காலமாக இந்தியா இந்தியாவுக்கு வருகின்ற அணிகள் எல்லாம் இப்படித்தான் இலகுவாக வீழ்த்தி கொண்டிருந்தாலும் இதற்கு முதல் இடம்பெற்ற தொடரில் நியூசிலாந்து அணியிடம் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இந்தியா தோல்வியடைந்தது. எனவே உற்சாகமான வெற்றி ஒன்று தேவைப்பட்டது இந்தியாவுக்கு. இதன் மூலமாக நேற்றைய நாளில் அவர்களுக்கு இந்த பிரம்மாண்டமான வெற்றி நிச்சயமாக இந்தியாவுக்கு ஒரு சின்ன உற்சாகத்தை கொடுத்திருக்கும். சுப்மன் கில்லின் ஆரம்பம் சொந்த மண்ணிலை வைத்து வெற்றியோடு ஆரம்பித்திருக்கிறது. ஜஸ்பிரீத் பும்ரா நேற்று ஆறு ஓவர்கள் பந்து வீசி விக்கெட் எதுவும் கிடைக்கவில்லை. ரவீந்திர ஜடேஜா ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், குல்தீப் யாதவுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தன. இறுதி வரை ஜடேஜா தன்னுடைய ஐந்தாவது விக்கெட்டுக்காக முயற்சியை மேற்கொண்டிருந்தார். அது கடைசியில் கிடைக்காமல் போக குல்தீப் யாதவ் தான் இறுதி விக்கெட்டை எடுத்திருந்தார். ஆனால் பல பேரும் பாராட்ட மறந்த இல்லாவிட்டால் கவனிக்க மறந்த ஒருவராக நான் நினைப்பது முகமது சிராஜ். மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார் முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு. வேகப்பந்து வீச்சுக்கான ஆடுகளம் என்று பல பேரும் சொல்லியிருந்த இந்த ஆடுகளம் இறுதியாக பார்த்தால் நேற்று மூன்றாம் நாள் ஆட்டத்தில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை இல்லாத போல இருந்தது. ஜடேஜா மட்டும் மறுமுனையில் மாற்றி பந்து வீசி இருந்தால் சில வடுகளில் ஐந்து விக்கெட்டுகளை அள்ளி எடுத்திருப்பார், ஏழு விக்கெட்டுகளை கூட எடுத்திருக்கலாம். அவ்வளவு சிறப்பான முனையாக இருந்தது மறுபக்கத்திலே. சிராஜ் இந்த சிரமமான சூழ்நிலையிலும் பந்து வீசி முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்து உண்மையில் பாராட்டப்படக்கூடிய ஒருவராக மாறியிருந்தார். அதிலும் அவர் எடுத்த விக்கெட்டுகள் ஒவ்வொன்றுக்கும் அவர் கொடுத்த அந்த எஃபர்ட் என்று சொல்லப்படக்கூடிய முயற்சி மிகச் சிறப்பானது. அதுவும் இந்திய மண்ணிலே இடம்பெற்ற டெஸ்ட் போட்டி ஒன்றில் இரண்டாம் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டுக்கு மேலே எடுத்த முதலாவது சந்தர்ப்பம் இது முகமது சிராஜ். எனவே அவ்வளவு சிரமமான ஆடுகளங்கள் இருக்கின்ற இந்தியாவிலே சிராஜின் பணி உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. எனவே இந்தியா இன்னிங்ஸினாலும் நூற்று நாற்பது ஓட்டங்களினாலும் வெற்றி கிட்டியது. துடுப்பாட்டத்தில் சதமும் அடித்து பந்து வீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை இரண்டாம் இன்னிங்ஸில் வீழ்த்திய ரவீந்திர ஜடேஜா போட்டியின் சிறப்பாட்டக்காராக பொருத்தமாக தெரிவானார். உண்மையில் ஜுரேலுக்கு வழங்கியிருக்கலாம், ராகுலுக்கு வழங்கியிருக்கலாம், சிராஜ் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஏழு விக்கெட்டுகள் அவருக்கு வழங்கியிருக்கலாம். ஆனால் ஜடேஜா எல்லா திறமைகளையும் ஒன்றாக சேர்த்து தன்னுடைய சகலத்துறை திறமையை வெளிப்படுத்தி இருந்தார் என்ற அடிப்படையில் அவருக்கு வழங்குவதுதான் இதிலே பொருத்தமானது என்று தேர்வாளர்கள் முடிவெடுத்தார்கள். மிகச் சிறப்பான ஒரு முடிவாக இது அமைந்திருந்தது. இந்த வெற்றி மூலமாக இப்பொழுது இந்தியாவுக்கு டெல்லி டெஸ்ட் போட்டிக்கு முதல் ஒரு பெரிய ஓய்வு ஒன்று கிடைத்திருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளுக்கு மிக பெரும் ஒரு சிக்கல் ஒன்று இப்பொழுது அடுத்த போட்டிக்கு அவர்கள் கெவ்லோன் ஆண்டர்சனை அணிக்குள்ளே கொண்டு வருவதா, இம்லாச்சை உள்ளே கொண்டு வருவதா, யாரை வெளியே தூக்கி போடுவது? இரண்டு பேரை அறிமுகம் செய்திருந்தார்கள். அந்த இரண்டு பேரும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. எனவே நிறைய குழப்பங்களோடு அவர்கள் அடுத்த போட்டிக்கு செல்ல போகிறார்கள். இந்த வெற்றியானது இந்தியா ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டொமினிகாவிலே வைத்து நூற்று நாற்பத்தொரு ஓட்டங்களினால் இன்னிங்ஸினாலும் நூற்று நாற்பத்தொரு ஓட்டங்களினாலும் பெற்றுக்கொண்ட வெற்றி. அதற்கு முதல் ராஜ்கோட்டில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இன்னிங்ஸினாலும் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களினாலும் பெற்றுக்கொண்ட வெற்றிக்கு பிறகு மூன்றாவது பெரிய வெற்றி. இதுபோல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்தியா கடைசியாக ஆடிய ஐந்து போட்டிகளில் நான்கு போட்டிகளில் இன்னிங்ஸ் வெற்றி, ஒன்று பத்து விக்கெட்டுகளால் வெற்றி. இன்னும் ஒன்று ஜடேஜா நேற்றைய நாளில் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சதத்தையும் பெற்றுக்கொண்டார். இதன் அடிப்படையில் இப்பொழுது அவர் சர் கார்ஃபீல்ட் சோபர்ஸ் அவரை சமப்படுத்திக் கொண்டிருக்கிறார், அஸ்வினை சமப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இயான் பொத்தமுக்கு பிறகு அதிகமான தடவைகள் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சதத்தையும் பெற்றுக்கொண்ட வீரராக இப்பொழுது ரவீந்திர ஜடேஜா வந்திருக்கிறார். இயான் பொத்தம் இங்கிலாந்தின் முன்னாள் சகோதர வீரர், சதமும் அடித்து நான்கு விக்கெட்டுகளையும் ஐந்து தடவைகள் வீழ்த்தியிருந்தார். இப்பொழுது கார்ஃபீல்ட் சோபர்ஸ், அஸ்வின் மற்றும் ஜடேஜா ஆகிய உலகத்தின் பெயர் குறிப்பிடக்கூடிய சகோதர வீரர்கள் மூன்று பேர் பொத்தமுக்கு அடுத்த இடத்திலே இருக்கின்றார்கள். இதே போல ஜடேஜா நேற்று பெற்றுக்கொண்டது அவரது பதினோராவது போட்டியின் சிறப்பாட்டக்கார விருது. நேற்றைய போட்டியில் ரவீந்திர ஜடேஜாவுக்கு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருது வழங்கப்பட்டது. அவருக்கு கிடைத்த பதினோராவது விருது.
இந்திய அணியை பொறுத்தவரையில் இப்பொழுது அவர் ராகுல் டிராவிடை சமப்படுத்திக் கொண்டார் பதினோரு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதுகளோடு. சச்சின் டெண்டுல்கர் மட்டுமே அவருக்கு மேலே, இந்த இல்லாவிட்டால் இந்த இரண்டு பேருக்கு மேலே இருக்கின்றார். சச்சின் டெண்டுல்கர் பதினான்கு தடவைகள் போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை பெற்றுக் கொண்டார். இந்தியா சார்பாக அதிகமான போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை பெற்றுக் கொண்டவர் சச்சின். சச்சினுக்கு பிறகு இப்பொழுது டிராவிடும் ஜடேஜாவும் தலா பதினோரு தடவைகள், அஸ்வின், விராட் கோலி மற்றும் அனில் கும்ப்ளே ஆகியோர் தலா பத்து தடவைகள். ஜடேஜா இன்னும் ஒரு சாதனை பட்டியலில் உயர்ந்து கொண்டே செல்கிறார் என்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கிறோம். முதலாம் இன்னிங்ஸில் அவருக்கு எந்த ஒரு விக்கெட்டும் கிடைக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுபோல கே எல் ராகுல் நேற்று பெற்றது இந்திய அணிக்கு அவர் பெற்றுக் கொடுத்த பதினோராவது சதம். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அவர் பெற்றுக்கொண்ட பத்தாவது சதம். இதையடுத்து இப்பொழுது சுனில் கவாஸ்கர் முப்பத்தி மூணு சதங்கள், வீரேந்திர சேவாக் இருபத்தி ரெண்டு சதங்கள், முரளி விஜய் முரளி விஜய் அவர் பன்னிரண்டு தடவைகள். இவர்களுக்கு பிறகு இந்தியா சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அதிகமான டெஸ்ட் சதங்களை பெற்றுக் கொண்டவராக ராகுல் முன்னேறியிருக்கிறார் பத்து சதங்களோடு. பல பேர் என்னிடம் கேட்டிருந்தது, இதுதான் மிக குறைவான பந்துகள் வீசப்பட்ட டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றாக இல்லை, இது அதிகமான பந்துகள் வீசப்பட்டன. காரணம், இந்தியா மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியது. ஆனால் மேற்கிந்திய தீவுகள் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து மொத்தமாக ஆடியது எண்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்கள். இதன் மூலமாக அவர்கள் அடைந்த மிக பெரும் தோல்வி ராஜ்கோட் மைதானத்தில் இன்னிங்ஸினாலும் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களினாலும் ஏழு ஆண்டுகளுக்கு முதல். ஆனால் அந்த போட்டியில் கூட இவர்கள் தொன்னூற்றி எட்டு தசம் ஐந்து ஓவர்களை துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். ஆனால் நேற்று முடிவடைந்த அகமதாபாத் டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் மொத்தமாக ஆடியது எண்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்கள் தான். எனவே அவர்களுக்கு அடுத்த போட்டிக்கு முதல் நிறைய விடயங்களை திருத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்தியா டெல்லி போட்டியில் பெரிய அளவு பந்துவீச்சு துடுப்பாட்ட மாற்றங்களை செய்யுமா, இல்லாவிட்டால் இதே வீரர்களுக்கான மீண்டும் ஒரு வாய்ப்பை ஒரு சுழற்சி அடிப்படையில் வழங்காமல் இதே வீரர்களை திடப்படுத்த வழங்குமா என்ற கேள்வி இருக்கிறது. அப்படி இருக்கும்போதுதான் இந்திய தேர்வாளர்கள் நேற்றைய நாளில் மிக பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தார்கள். அணித்தலைவராக, ஒரு நாள் அணித்தலைவராக இத்தனை காலம் இருந்த Rohit Sharma வை மாற்றி சுப்மன் கில்லுக்கு தலைமை பதவியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா செல்கின்ற இந்த ஒரு நாள் சர்வதேச குழாமும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச குழாமும் அறிவிக்கப்பட்டது. அது அறிவிக்கப்பட்ட ஒரு சில மணத்தியாலங்களில் உங்களுக்கு தனியான காணொலி ஒன்றை விரிவாக Rohit Sharma தலைமைத்துவத்திலிருந்து இந்த மாற்றப்படுகின்ற இந்த விதம், அதுபோல சுப்மன் கில்லிடம் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று, இப்பொழுது அஜித் அகார்கர் மற்றும் கௌதம் கம்பீர் ஆகிய, அதாவது தலைமை தேர்வாளர்களும் தலைமை பயிற்றுவிப்பாளரும் சேர்ந்து எடுத்திருக்கின்ற இந்த முடிவும் அறிவிக்கப்படுகின்ற அணியும் எங்களுக்கு சொல்கின்ற விடயங்கள் என்று தனி காணொலி தந்திருக்கிறேன். இந்த அறிவிக்கப்பட்டுள்ள அணிகள் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணி, அதுபோல ஒரு நாள் அணிகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? Rohit Sharma இப்பொழுது தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதன் காரணமாக விராட் கோலிக்கும் Rohit Sharma வுக்கும் அநேகமாக ஆஸ்திரேலிய தொடர் தான் பெரிய ஆவடி தொடராக அமையும். அவர்கள் நீண்ட காலமாக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் வரை அவர்களை ஆடுவதற்கு பிசிசிஐ இல்லாவிட்டால் இந்திய கிரிக்கெட் சபை தேர்வாளர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் இரண்டு விடயங்கள் பொதுவாக கருதப்படுகின்றன. ஒன்று, தோனி மட்டும்தான் இப்போது இந்தியாவுக்காக மூன்று வெள்ளைப்பந்து கிண்ணங்களை வென்று கொடுத்த ஒரே ஒருவர். ஐசிசி உலக கிண்ணம், I C C champions trophy, I C C twenty twenty உலக கிண்ணம். Rohit Sharma வுக்கு உலக கிண்ணம் கிடைக்கவில்லை. கடந்த முறை வந்து இறுதிப் போட்டியிலே அவர்கள் தோற்று போய் போயிருந்தார்கள். அகமதாபாத்தில் வைத்து ஆஸ்திரேலியா தோல்வி அடைய செய்தது. எனவே அதில் இருந்து அந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்கு அடுத்த ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்து ஓய்வு பெறுவார் Rohit Sharma என்று சொல்லி பல பேர் கருதி இருந்த வேளையில், இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் வரை அவர் விளையாடப் போவதில்லை, தலைவராக சுப்மன் கில்லை தான் நியமித்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் Rohit Sharma வுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போனது. அதையும் பல பேர் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இன்னும் ஒன்று, பல பேர் அவதானித்த ஒரு முக்கியமான விடயம், இந்திய கிரிக்கெட் தேர்வாளர்களை பொறுத்தவரையில் வீரர்கள் தனிநபர்கள் முக்கியம் அல்ல, அணிதான் முக்கியம் என்ற முடிவை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். காரணம், வருகின்ற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முப்பத்தேழு வயதாக போன்ற விராட் கோலி, இப்போது முப்பத்தெட்டு வயதாக இருக்கின்ற Rohit Sharma இரண்டு பேரை விட இளம் வீரர்களில் முதலீடு செய்வது இந்தியாவின் எதிர்காலத்துக்கு நல்லது. இன்னும் அடுத்த உலக கிண்ணம் தென்னாப்பிரிக்காவிலும் ஜிம்பாப்வேயிலும் நமீபியாவிலும் இடம்பெற கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஒன்றரை வருடங்களுக்கு மேல் இருக்கின்ற வேளையில் இவர்களது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உபாதை வந்தால் என்ன நடக்கும், இப்படியான விடயங்கள் காரணமாக அடுத்த கட்ட வீரர்களை தயார் செய்வது, இளம் வீரர்களுக்கான இடம் இருக்கிறது, அவர்களை தயார் செய்வது முக்கியம் என்று தேர்வாளர்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாக சொல்கின்றார்கள். அதிலும் சுப்மன் கில் தலைவர், உபதலைவராக ஸ்ரேயாஸ் ஐயரை கொண்டு வந்திருப்பதும், மேலதிக விக்கெட் காப்பாளராக சஞ்சு சாம்சன் முப்பது பராயத்தை தாண்டிய சஞ்சு சாம்சனை கொண்டு வராமல் இளம் வீரரான துருவ் ஜுரேல், இந்த அகமதாபாத் டெஸ்ட் போட்டியிலும் மிகச் சிறப்பான முறையில் ஆடிய துருவ் ஜுரேலை அணிக்குள்ளே கொண்டு வந்திருப்பதும் இதற்கான சான்றுகளாக பல பேரால் சொல்லப்படுகின்ற விடயம். அதுபோல ரவீந்திர ஜடேஜாவை இந்த ஒரு நாள் குழாமில் உள்ளடக்கவில்லை. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்றுவிட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் நோக்கிய இந்திய அணியின் பயணத்திலே, அந்த பயண பாதையிலே ரவீந்திர ஜடேஜாவுக்கு முக்கியமான இடம் இருப்பதாக தேர்வாளர்கள் குறிப்பிட்டிருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். நேற்று ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இடம்பெற்றது. முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி, இரண்டாவது போட்டி மழை காரணமாக பாதிக்கப்பட்டதை அடுத்து இனி ஆஸ்திரேலியா தொடரில் தோல்வி அடையாது என்ற நிலையிலே சப்பல் ஹேட்லி கிண்ணம் ஆஸ்திரேலியாவுக்கு வழங்கப்பட்டாயிற்று. இதற்கு பிறகு மூன்றாவது இறுதியான போட்டி நேற்று மவுண்ட் மங்கூனி மைதானத்தில் இடம்பெற்ற வேளையில் ஆஸ்திரேலியா இலகுவாக, ஆஸ்திரேலியா என்று சொல்வதை விட மிச்சேல் மார்ஷ் இலகுவாக நியூசிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தார். இது ஏன் அழுத்தமாக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், தனியே நேற்றைய நாளும் நின்று துடுப்படுத்த ஆடியது மிச்சேல் மார்ஷ் மட்டும்தான். நியூசிலாந்து பெற்றது நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்து நியூசிலாந்து சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை எடுத்திருந்தார். மூன்று சிக்சர்கள் ஐந்து நான்கு ஓட்டங்களுடைய டீம் சைஃபர்ட் முப்பத்து ஐந்து பந்துகளில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். அணித்தலைவர் மைக்கேல் பிரேஸ்வெல் இருபத்தாறு ஓட்டங்கள், ஜேம்ஸ் நீஷம் இருபத்தைந்து ஓட்டங்களில் ஓட்டங்களை எடுத்தார்கள். பந்துவீச்சிலே ஆஸ்திரேலியா சார்பாக ஷோன் அபோட் இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், சேவியர் பார்ட்லெட்டும் ஜோஷ் ஹேசல்வுடும் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார்கள். இந்த தொடருக்கு வந்த ஆஸ்திரேலியாவின் பிரதான பந்துவீச்சாளராக இருந்தவர். காரணம், ஸ்டார்க் ஓய்வு பெற்றுவிட்டார் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில், பேட் கமின்ஸ் உபாதை. எனவே அந்த முப்பெரும் வேக பந்துவீச்சாளர்கள் வந்த ஒரே ஒருவர் ஹேசல்வுட் தான் ஆடிய இரண்டு போட்டிகளில் மிகச் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். முதல் இரண்டாவது போட்டி மழையினால் கழுவப்பட்டு விட்டது. ஆஸ்திரேலியாவுக்கு இலக்கு நூற்று ஐம்பத்தி ஏழு வழங்கப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் துடுப்பாட்ட வீரர்களின் விக்கெட்டுகள் போய்கொண்டே இருந்தன. ஹெட் எட்டு, ஷார்ட் ஏழு, டேவிட் மூன்று, அலெக்ஸ் ஹேரே ஒன்று, ஸ்டாய்னிஸ் இரண்டு, மிச்சல் ஓவன் பதினான்கு, சேவியர் பார்ட்லெட் ஒன்று என்று விக்கெட்டுகள் போய்கொண்டே இருந்தன. அதில் நான்கு விக்கெட்டுகள் எடுத்திருந்தார் ஜேம்ஸ் நீஷம். துல்லியமான பந்துவீச்சு இருபத்தாறு ஓட்டங்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகள். ஆனால் மறுமுனையை அப்படியே பிடித்து வைத்திருந்தார் அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ். அசத்தலான ஆட்டம், ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நூற்று மூன்று ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். நம்ப முடியாத ஒரு துடுப்பாட்டம். ஏழு சிக்சர்கள், எட்டு நான்கு ஓட்டங்கள். ஒரு முனையில் பந்து வீசும் போது விக்கெட்டுகள் விடுகிறது, மறுமுனையில் பந்து வீசினால் சிக்சர் சிக்சராக மழை பொழிகிறது. அந்த நிலை இருந்தது நேற்று நியூசிலாந்துக்கு. இறுதியாக தனிநபராக நின்று ஆடி ஆட்டம் இழக்காமல் நின்று போட்டியை வென்று கொடுத்திருந்தார் மிச்சேல் மார்ஷ். அதிலும் இறுதி இணைப்பாட்டம், வெற்றிக்கான இணைப்பாட்டம் ஷோன் அபோட்டோடு புரியப்பட்டிருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து இருபத்தாறு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். மிகச் சிறப்பான இணைப்பாட்டங்களை, குட்டி குட்டி இணைப்பாட்டங்களை கட்டி எழுப்பியிருந்தார் நேற்று மிச்சேல் மார்ஷ். தலை சிறந்த ஆட்டம் வந்து அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர், தொடரின் நாயகனாகவும் அவர்தான் தெரிவாகியிருந்தார். நேற்று மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவிருந்த ஒரு போட்டி மழை காரணமாக பந்து ஒன்று கூட வீசப்படாமல் கழுவப்பட்ட போட்டியாக மாறிப்போனது. ஆஸ்திரேலிய இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான மகளிர் உலகக்கிண்ண போட்டியின் ஐந்தாவது போட்டி. ஏற்கனவே இலங்கை அணி தன்னுடைய முதலாவது போட்டி குவஹாத்தியில் ஆடிய வேளையில் இந்திய அணிக்கு எதிராக தோற்று போயிருந்தது. ஆஸ்திரேலிய அணி தன்னுடைய முதலாவது போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்தியாவில் வைத்து வீழ்த்தியிருந்தது. எனவே ஆஸ்திரேலிய இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் நடைபெறவிருந்த போட்டி மிக பெரும் எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கப்பட்டது. குறிப்பாக சமரி அத்தபத்து தலைமையிலான இலங்கை அணி உலக சாம்பியன், நடப்பு உலக சாம்பியனான ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக எப்படியான திறமையை வெளிப்படுத்த போகிறது, போட்டி தன்மையான போட்டியாக இது இருக்குமா? இதுவரை காலமும் ஆஸ்திரேலியாவை ஒரு தடவைதானும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில், மகளிர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இலங்கையினால் வீழ்த்த முடியவில்லை. எனவே அந்த சரித்திரத்தை சமரை தலைமையிலான அணி மாற்றுமா என்றெல்லாம் எதிர்பார்த்திருந்தபடி, அதுவும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கு இலங்கையிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் அடிப்படையில் எதிர்பார்க்கப்பட்ட போட்டி மைதானம் நிறைந்து காணப்படும் என்று எதிர்பார்த்திருந்தால் மைதானம் முழுக்க நிறைந்திருந்தது மழைதான். தொடர்ச்சியாக நேற்று காலையிலிருந்து பெய்திருந்த அடைமழை காரணமாக போட்டி நடக்கவே முடியாமல் போனது. மைதான பராமரிப்பு ஊழியர்கள் வழமை போல சிரமப்பட்டு இந்த மைதானத்தை தயார்படுத்துவதில் ஈடுபட்டிருந்தார்கள். என்றாலும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்த மழையும் அதுபோல வெயில் பெரிதாக இல்லாத காரணத்தாலும் போட்டி நடக்க முடியாமல் போனது. இனி இன்றும் இப்படி நடக்குமா, இல்லாவிட்டால் போட்டி நடக்குமா என்பதுதான் ரசிகர்களது ஒரு ஆவலோடு கலந்த எதிர்பார்ப்பாக, ஆதங்கமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்று இந்திய பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெறவிருக்கிறது அதே பிற்பகல் மூன்று மணிக்கு. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டியின் சுவாரஸ்யம் போட்டி தன்மையினால் அல்ல. காரணம், இந்திய மகளிர் அணியிடம் இதுவரை பாகிஸ்தான் மகளிர் அணி எந்த ஒரு போட்டித்தன்மையும் வெளிப்படுத்தியதில்லை. சந்தித்த பதினோரு போட்டிகளிலும் பதினோரு மகளிர் போட்டிகளிலும் தோற்றிருக்கிறது பாகிஸ்தான் மகளிர் அணி. அப்படி இருக்கும்போது சரித்திரத்தை மாற்ற வேண்டும் என்று பாகிஸ்தானின் இளைய அணி அபிப்பிராயப்படுகிறது. ஆனால் இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரையும் அவர்கள் செகண்ட் ஃபேவரட், ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு அவர்களுக்கு தான் இம்முறை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஆஸ்திரேலிய மகளிர் அணியை இந்த இந்திய மகளிர் அணியை பார்த்து பயப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்திய ஆடுகளங்கள், இலங்கை ஆடுகளங்கள் போன்றவற்றில் இந்தியாவின் கரம் ஓங்கும் என்று ஆஸ்திரேலியாவுக்கு தெரியும். எனவே அப்படியான நிலையில் இன்று ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய மகளிர் அணிக்கு ஒரு போட்டி தன்மையை பாகிஸ்தான் வழங்குவதாக இருந்தால் மழை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்ற நிலையில் ஒரு புள்ளியை இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுக்க போறதா, பாகிஸ்தானுக்கு அவ்வாறு ஒரு புள்ளி வழங்கப்படுவதானது நிச்சயமாக இந்திய அணிக்கு பெரும் பாதிப்பை கொண்டு வரும். நேற்று ஆஸ்திரேலியாவுக்கு இலங்கை அணிக்கு எதிராக கொடுத்த ஒரு புள்ளியும் அப்படித்தான் இருக்க போறது. காரணம், ஒவ்வொரு அணியும் மற்ற அணியை சந்திக்க போறது ஒரு தடவையாவது, இது அதுக்கு பிறகுதான் அதிகூடிய புள்ளிகளை பெறுகின்ற அணிகள் அரையிறுதிப் போட்டிகளுக்கு செல்லும். எனவே தீர்க்கமான அந்த ஒரு புள்ளி வழங்கப்பட போறதா அந்த கேள்விதான் எந்த நாளில் ஏற்படுத்த போகின்ற முக்கியமான விடயமாக இருக்கும். நாங்கள் போட்டி நடக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியாக ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்லிவிட்டு போறேன். நேற்று எனக்கு ஒரு ஸ்கோர் கார்டு கிடைத்தது. இது ஆஸ்திரேலியாவில் இடம்பெறுகின்ற கிரேட் கிரிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான, இல்லாவிட்டால் லீக் கிரிக்கெட் என்று நாங்கள் சொல்லுவோம், அப்படியான ஒரு போட்டி. அந்த கழக அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஹர்ஜாஸ் சிங் என்ற ஒரு துடுப்பாட்ட வீரர் நூற்று முப்பத்தைந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முன்னூற்று எட்டு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். இது ஒரு நாள் போட்டி, மட்டுப்படுத்தப்பட்ட ஓவர்கள் போட்டி.
நூற்று முப்பத்தைந்து பந்துகளில் முப்பத்தி நான்கு சிக்சர்கள், அங்கேயே இருநூற்று நான்கு ஓட்டங்கள் வந்துவிட்டன. பனிரெண்டு நான்கு ஓட்டங்கள் இவை சேர்ந்ததாக ஆட்டம் இழக்காமல் முன்னூற்றி எட்டு ஓட்டங்கள் எடுத்திருக்கின்றார் இந்த ஹர்ஜாத் சிங். இவர் யார் என்று சொன்னால் முன்பு ஆஸ்திரேலியாவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியிலே இடம் பிடித்திருந்த ஒருவராம். மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்று புதிய சாதனை படைத்ததாக அமைந்திருக்கிறது. எனவே இவரை பற்றி தொடர்ந்து நாங்கள் அவதானிப்போம். ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டில் எந்த பிராந்தியத்தில் இவருக்கான வாய்ப்பினை உருவாகும், எப்படி தன்னை இவர் வெளிப்படுத்திக் கொள்வார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரணம், இப்படியான இளையோர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடியோர், இல்லாவிட்டால் லீக் போட்டிகள் மற்றும் கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இப்படி ஆடியோர் தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானிக்கப்படுவார்கள். ஆனால் பெரிய அளவில் பிரகாசிக்காமல் போய்விடுவார்கள். ஹர்ஜாத் சிங் அப்படி இல்லாமல் ஆஸ்திரேலிய தேசிய அணிக்குள் வருவதற்கான முயற்சியை எவ்வாறு நிகழ்த்தி காட்டுவார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இன்று இரவு உங்களை நேரலையில் சந்திக்கின்ற வேளையில் இன்னும் பல புதிய விடயங்களை கொண்டு வரலாம். இன்று நான் சொன்ன இந்த விவரங்களில் நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்க இருந்தால், இல்லாவிட்டால் ஏதாவது கருத்துக்கள் பதிவிடவிருந்தால் அவற்றை வழங்குங்கள். இரவு நேரலையில் இந்திய பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் முடிவுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.